ஓமெனும் பிரணவம் உரைத்திடச் சிவனார் காமுற உதித்த கணமறை பொருளே. ஓங்காரமாக உதயத்தெழுந்தே ஆங்காரமான அரக்கர் குலத்தை வேறறக் களைந்த வேலவா போற்றி. தேராச்சூரரை துண்டந்துண்டங்களாய் வேலாயுதத்தால் வீசி அறுத்த பாலா போற்றி. பழனியின் கோவே நான்கு மறைகள் நாடியே தேடும் மான்மருகோனே வள்ளி மணாளனே நானெனும் ஆணவம் நன்னிடாது என்னை காணனே வந்து காப்பதுன் கடனே. காளி கூலி கங்காளி ஓங்காரி சூழி கபாலி துர்கை ஏமாளி போற்றும் புதல்வா புனித குமாரா சித்தர்கள் போற்றும் தேசிகா போற்றி. ஏகாட்சரமாய் எங்கும் தானாகி வாகாய் நின்ற மறைமுதல் பொருளே. துவியட்சரத்தால் தொல்லுலகு எல்லாம் அதிசயமாக அமைத்தவா போற்றி. திரியட்சரத்தால் சிவனையன் மாலும் விரிபாருலகில் மேன்மையுற்றவனே. சதுரட்சரத்தால் சாற்று நல் யோகம் மதுரமாய் அளிக்கும் மயில் வாகனனே. பஞ்சாட்சரத்தால் பரமன் உருவதாய் தஞ்சமென்றோரை தழைத்திட செய்தன் நெஞ்சகத்து இருக்கும் நித்தனே சரணம். அஞ்சலி செய்த அமரரை காக்கும் அருகோணமாய் ஆறெழுத்தாகி ஆறு சிரமும் அழகிய முகமும் ஆறிரு செவியும் அகன்ற மார்பும் ஆறிரு கண்ணும் அற்புத வடிவும் சரவணை வந்த சடாட்சர பொருளே. அரணையன் வாழ்த்தும் அப்பனே கந்தா கரங்கள் பன்னிரண்டில் கதிரும் ஆயுதத்தால் தரங்குலைந்து ஓட தாரகாசுரன் முதல் வேரற சூர்குலம் முடித்து மகிழ்ந்தாய். சீர்திருச்செந்தூர் தேவசேனாபதி அஷ்டகுலாச்சலம் யாவையும் ஆகி இஷ்ட சித்திகள் அருள் ஈசன் புதல்வா. துட்ட சங்காரா சுப்பிரமணியா மட்டிலா வடிவே வையாபுரித்துறையே என் கோணத்துள் இயங்கிய நாரணன் கண்கொளா காட்சி காட்டிய ஷடாட்சர சைவம் வைணவம் சமரசமாக தெய்வமாய் விளங்கும் சரவணபவனே. சரியை கிரியை சார்ந்த நல்யோகம் இரவலர்க்கருளும் ஈசா போற்றி. ஏது செய்திடினும் என் பால் இறங்கி கோதுகளில்லா குணமெனக்கருளி தரிசனம் கண்ட சாதுவோடுடன் யான் அர்ச்சனை செய்ய அனுக்கிரகம் செய்வாய். பில்லி வல்வினையும் பிணி சமேகம் வல்ல பூதங்கள் மாயமாய் பறக்க அல்லலை போக்கி நின் அன்பரோடு என்னை செல்லாபமாகச் சகலரும் போற்ற கண்டு களிப்புற கருணை அருள்வாய். அண்டர் நாயகனே அருமறைப் பொருளே குட்டி சாத்தான் குணமிலா மாடன் தட்டிலா இருளன் சண்டி வேதாளம் சண்டமாமுனியும் தக்கராக்கதரும் மண்டை வலியொடு வாதமும் குன்மமும் சூளை காமாலை சொக்கலும் சயமும் மூலரோகங்கள் முடக்குள் வலிப்பு.
திட்டு முறைகள் தெய்வத சாபம் குட்டம் சோம்பல் கொடிய வாந்தியும் கட்டிலா கண்ணோய் கண்ணேறு முதலா வெட்டுக்காயம் வெவ்விடம் அனைத்தும் உன்னுடை நாமம் ஓதியே நீரிடக் கண்ணலொன்றதனில் கலைந்திடக் கருணை செய்வதுடன் கடனே செந்தில் நாயகனே தெய்வநாயகனே தீரனே சரணம். சரணம் சரணம் சரவண பவ ஓம் சரணம் சரணம் ஷண்முகா சரணம்.